Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
கூட நான் சாமியை வேண்டிக்கிறது, நான் மெட்ராஸில் தான் என்னுடைய உயிர் போனதே நான்.
நிறைய நாள் இருப்பீங்க.
நடிகை saroja devi அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். படபடக்கிற அழகிய கண்கள், குறும்பு கொப்பளிக்கிற முகம், கலகலன்னு சிரிச்சு பார்த்து எல்லாரையுமே கொள்ளை கொள்ற அளவுக்கு அழகுக்கு சொந்தக்காரங்க. அந்த காலத்து இளைஞர்களை எப்போதுமே கனவுல மிதக்கவும் சஞ்சரிக்கவும் வச்ச கனவு கன்னி. இளம் பெண்களை கூட அவங்க அணிஞ்சு நடிச்ச உடைகள், அணிமணிகள் வாயிலா கவர்ந்து இழுத்தவங்க. அவங்க கொஞ்சம் பேசுற அழகுக்கே மறுபடியும் மறுபடியும் அவங்களோட படங்களை தேடி போய் பார்த்து ரசிச்சவங்களோட எண்ணிக்கை கணக்கில் அடங்காதது. அவங்களோட நடை அழகு சொல்லில் வடிக்க இயலாதது. ஐம்பதுகள்ல நடிக்க ஆரம்பிச்சு மணி விழா கண்ட அந்த அழகு தேவதை தமிழ் திரையில இருபத்தி அஞ்சு ஆண்டுகள் முன்னணி நட்சத்திரமா ஜொலிச்ச b saroja devi சினிமால நுழைஞ்சதே ஒரு விபத்து அப்படின்னு தான் சொல்லணும். சரோஜா தேவியோட தந்தை வைரவப்பா ஒரு காவல்துறை அதிகாரி, தாய் ருத்ரம்மா ஒரு குடும்ப தலைவியா இருந்திருக்காங்க. இவங்களுக்கு மூணாவது மகளா பிறந்தவங்க தான் saroja devi. பெங்களூரோட செயின்ட் தெரசா கான்வென்ட்ல ஒன்பதாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு போட்டியில கலந்துக்கிட்டாங்க saroja devi. எல்லாருமே கன்னட கீர்த்தனைகள், கன்னட சினிமா பாடல்கள்னு பாட யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஏ ஜிந்தகி அப்படின்ற ஹிந்தி பட பாடலை பாடியிருக்காங்க. இந்த பாடல் எல்லாரையுமே கவர்ந்திருக்கு. அங்க சிறப்பு விருந்தினரா கலந்துகிட்ட நடிகரும் தயாரிப்பாளருமான ஹொன்னப்பா பாகவதற்கு சரோஜா தேவியோட திறமையும் ஆர்வமும் குரலும் பிடிச்சிருச்சு. நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா சரோஜா தேவியோட தாயார்கிட்ட, உங்க பொண்ணு நல்லா பாடுறா, சினிமால பாட வைக்கலாம் அப்படின்னு சொன்ன ஹொன்னப்பா பாகவதர் நாளைக்கு ஸ்டுடியோ கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போக அவங்களோட அம்மா ருத்ரம்மா ஆனந்தத்தோட எல்லைக்கே போயிருக்காங்க. அடுத்த நாள் தன்னோட மகளை அழைச்சுக்கிட்டு போக பள்ளி மாணவியா சீருடையில பார்த்த பெண்ணா இது அப்படின்னு அசந்து போயிட்டாராம் பாகவதர். saroja devi அப்படி சீவி சிங்காரிச்சு புதிய உடையில காட்சி அளிச்சிருக்காங்க. சௌந்தரியமான அழகு, பாடுறதை விட அவங்கள நடிக்கவே வைக்கலாம் அப்படின்னு அவருக்கு தோணிருக்கு. ருத்ரம்மா கிட்ட பேசி சம்மதம் பெற்ற உடனே மேக்கப் டெஸ்ட் எடுத்து பார்த்திருக்காங்க. சரோஜா தேவியோட தோற்றம் ஹொன்னப்ப பாகவதருக்கும் படக்குழுவினருக்கும் பிடிச்சிடவே சரோஜா தேவிய தன்னோட மகாகவி காளிதாஸ் அப்படின்ற கன்னட படத்துல கதாநாயகியா அறிமுகப்படுத்தினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு வெளியான அந்த படம் வெற்றி படமா அமைஞ்சது மட்டும் இல்லாம அந்த படத்துக்கு தேசிய விருதும் கிடைச்சது. இப்படித்தான் திரையுலக வாய்ப்பு சரோஜா தேவியை வந்தடைஞ்சிச்சு. ராதா தேவியா இருந்தவங்க சினிமாவுக்காக saroja devi ஆனாங்க.
அதுக்கப்புறமா தொடர்ந்து ஹொன்னப்பா பாகவதரோட ரெண்டு படங்கள், நடிகரும் இயக்குனருமான கே எஸ் அஸ்வத்தோட இயக்கத்துல ரெண்டு படங்கள்ல நடிச்சு வந்த சரோஜா தேவிய தமிழுக்கு கொண்டு வந்தாரு ஏ பீம்சிங். ஜெமினி கணேசன் நடிப்புல அவர் இயக்கிய திருமணம் அப்படின்ற படத்துல ஒரு பாடலுக்கு வந்து நடிச்சாங்க சரோஜா தேவி. நாட்டிய உலகத்துல பல விதமான நடனங்களால கொடி கட்டி பறந்துட்டு இருந்த கோபி கிருஷ்ணா பிஞ்சு வயசுல இருந்து பரதத்துல சிறந்த குமாரி கமலா அப்படின்னு ரெண்டு பேருமே அந்த படத்துல நடனமாடி இருக்காங்க. சரோஜா தேவியும் அந்த படத்துல ஒரு நடன தாரகை அப்படின்னா நம்ப முடியுதா? வெறும் அதிர்ஷ்டம் மட்டும் இல்லாம அபாரமான திறமையும் ஒளிஞ்சிருந்ததாலதான் அவங்களால துணிச்சலோட நடனமாடவும் முடிஞ்சுது. பூலோக ரம்பை, திருமணம்னு ரெண்டு படங்கள்லயுமே நடனம் மட்டும்தான் அவங்களோட பங்களிப்பு. திருமணம் படத்துல சரோஜா தேவியோட நடனத்தை பார்த்து ரசிச்சாரு இயக்குனர் கே சுப்பிரமணியம். அதனுடைய விளைவு தான் அவர் கன்னடத்துல இயக்க இருந்த கச்ச தேவியானி படத்துல கதாநாயகியா நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. தன்னோட படத்துக்கு ஒப்பந்தம் செஞ்ச கே சுப்பிரமணியம் சென்னை வந்தா நிறைய படங்கள்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பெங்களூர்ல இருந்து சென்னை வரதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. கே சுப்பிரமணியம் மேலையும் அவரோட பேச்சின் மேலையும் நம்பிக்கை இருந்ததால சரோஜா தேவியோட தாயார் ருத்ரம்மா தன்னோட மகளை கூப்பிட்டுட்டு சென்னை வந்திருக்காங்க. கச்ச தேவயானி கன்னட பதிப்பு படப்பிடிப்பு சென்னையில துவங்குச்சு. சென்னையில கச்ச தேவயானி கன்னட படத்தோட படப்பிடிப்புல கலந்துகிட்டு நடிச்ச நடிகை சரோஜா தேவி நேரம் கிடைக்கிறப்ப மெட்ராஸை சுத்தி பார்க்க ஆசைப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு தோழியா கிடைச்சவங்க இயக்குனர் கே சுப்பிரமணியத்தோட மகள் பத்மா சுப்பிரமணியம். பரதநாட்டிய கலைஞரான பத்மா சுப்பிரமணியம் ஒரு தடவை மெரினா கடற்கரையை சுத்தி காட்டுறதுக்காக சரோஜா தேவியை கூப்பிட்டு போனப்ப கடற்கரையில காத்து வாங்க வந்திருந்த சினிமா கதாசிரியர் சின்ன அண்ணாமலைய சந்திக்க நேர்ந்துச்சு. அவங்க பத்மாவை பார்த்ததுமே நல்லா விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல நின்ன சரோஜா தேவியை பார்த்திருக்காங்க. இவங்க என்னோட தோழி ரமாதேவி, பெங்களூர், அப்பா எடுக்கிற கன்னட படத்துல நடிக்கிறாங்க அப்படின்னு அவர்கிட்ட சரோஜா தேவியை அறிமுகப்படுத்திய பத்மா தமிழ் படத்துல வாய்ப்பு கிடைச்சாலுமே நடிக்க ஆர்வமா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்மா சுப்பிரமணியத்துக்கிட்டையும் சரோஜா தேவி கிட்டையும் விடைபெற்று சென்ற சின்ன அண்ணாமலை அப்போதான் கதை எழுதிய தங்கமலை ரகசியம் படத்தோட இயக்குனர் பி ஆர் பந்த்லு கிட்ட சரோஜா தேவி பத்தி தெரிவிச்சிருக்காங்க. இயக்குனர் கே சுப்பிரமணியத்தை தொடர்பு கொண்டு சரோஜா தேவி பத்தி மேலும் பல தகவல்களை விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்ட இயக்குனர் பி ஆர் பந்துலு தங்கமலை ரகசியம் படத்துல நடனத்தோட வசனமும் பேசக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பை கொடுத்திருக்காங்க. அழகு இளமை ரெண்டுத்துக்கும் தேவதைகளான மோகினிகள் ரெண்டு பேரு, அழகு பெருசா இளமை பெருசா அப்படின்னு ஆடி பாடுவதா அந்த பாடல் காட்சி அமைஞ்சது. அழகினிலே யௌவனமே அப்படின்ற அந்த பாடலும் பிரபலமாச்சு. சரோஜா தேவிக்கு அது சின்ன வேடம்தான் அப்படின்னா கூட படத்தோட நாயகனான சிவாஜிக்கும் படத்தோட கதையிலையுமே பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்துறதா அமைஞ்சது.
சரோஜா தேவிக்கும் இந்த படம் மூலமா நல்ல பெயர் கிடைச்சது. தமிழ் படங்கள்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு சின்ன அண்ணாமலை மூலமா அவங்களுக்கு கிடைச்சது. இதே படம் கன்னடத்துலயுமே ரத்னகிரி ரகசியா அப்படின்ற பேர்லயுமே வெளியாச்சு. அதுலயுமே சரோஜா தேவிய அந்த வேடத்தை செய்ய செஞ்சிருக்காங்க. விஜயா வாகினி படப்பிடிப்பு தளத்துல கச்சதேவியானி படப்பிடிப்பு நடந்தப்போ ஒரு நாள் உணவு இடைவெளியில பக்கத்து செட்ல கதாநாயகனா நடிச்சிட்டு இருந்த எம்ஜிஆர் இயக்குனர் கே சுப்பிரமணியத்தை பாக்குறதுக்காக வந்திருக்காரு. படக்குழுவினர் எம்ஜிஆருக்கு கொடுத்த மரியாதையும் வரவேற்பையும் பார்த்து அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருந்த saroja devi எம்ஜிஆர் போனதுக்கு அப்புறமா இயக்குனர் கே சுப்பிரமணியத்துக்கிட்ட அவங்க யாரு அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. அவங்க எம்ஜிஆர் அப்படின்னு தெரிவிச்சதுமே சரோஜா தேவிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சான். அப்போ அவங்களோட நாடோடி மன்னன் படத்தோட படப்பிடிப்பு தான் அங்க நடந்துட்டு இருந்திருக்கு. எம்ஜிஆர் தயாரிச்சு இயக்கி நடிச்ச நாடோடி மன்னன் படத்துல கதாநாயகி பானுமதி நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. படத்துல பாடுறது, வசனம் பேசுறதுன்னு எல்லாத்துலயுமே பானுமதிக்கும் எம்ஜிஆருக்கும் பிரச்சனை இருந்துச்சு. இதனால பானுமதியோட ஒத்துழைப்பு சரியா அமையல. ஒரு பாடலுக்கும் சில காட்சிகளுக்கு மட்டும் சரோஜா தேவியை தேர்வு செஞ்சு எடுத்து முடிச்சிருக்காங்க எம்ஜிஆர். ஒரு கட்டத்துல பானுமதியை வச்சு தொடர்ந்து எடுக்க முடியாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட கதாபாத்திரம் ஏற்கனவே எடுக்கப்பட்ட காட்சியோட நிறுத்திட்டார் எம்ஜிஆர். பானுமதியோட கதாபாத்திரத்தை இறந்தது போல எடுத்து அந்த கதாபாத்திரத்துக்கு முற்றுப்புள்ளியும் வச்சுட்டாரு. இது தொடர்ந்து ரெண்டாம் கதாநாயகியா யாரை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்ற யோசனையில இருந்த எம்ஜிஆருக்கு எழுத்தாளர் ரவீந்தர் சரோஜா தேவிய அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவங்களே கதாநாயகியா நடிக்க வச்சிடலாம், அவங்களோட கதாபாத்திரத்துக்கு வேற யாரையாச்சும் நடிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்றது சரி அப்படின்னு உணர்ந்த எம்ஜிஆர் சரோஜா தேவிய கதாநாயகியா அறிமுகப்படுத்தினாரு. saroja devi நடித்த காட்சிகளை வேற நடிகையை வச்சு மறுபடியும் எடுத்திருக்காரு. நாடோடி மன்னன் படம் சரோஜா தேவிக்கு வெற்றி படமா இருந்தாலுமே அதுக்கப்புறமா நிறைய படங்கள்ல அவங்க நடிச்சாலுமே அவங்களுக்கு நட்சத்திர அந்தஸ்தை பெற்று தந்த படமா ஸ்ரீதரோட கல்யாண பரிசு படம் அமைஞ்சது. படப்பிடிப்புல ஒழுங்கு, காலம் தவறாமை எல்லாத்துக்குமே புகழ்பெற்ற saroja devi அன்றைய நாயகியர்கள்ல அதிக சம்பளம் வாங்கியவங்க அப்படின்ற பெருமையும் கொண்டவங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆரோட இருபத்தி ஆறு படங்கள்ல நடிச்சிருக்க இவங்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன், தெலுங்கு மொழிகள்ல நாகேஸ்வர ராவ், கன்னடத்துல ராஜ்குமார்னு எல்லா முன்னணி நடிகர்களோடையும் பல வெற்றி படங்கள்ல நடிச்சு தென்னிந்திய சினிமாவுல மாபெரும் நட்சத்திரமா உயர்ந்தாங்க. ஹிந்திலையுமே சில படங்கள்ல நடிக்கிற வாய்ப்பை பெற்றாங்க இவங்க. சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்க saroja devi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இன்ஜினியரான ஸ்ரீ ஹர்ஷாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சரோஜா தேவிக்கு வளர்ப்பு பிள்ளைகள் ரெண்டு பேரு. கௌதம் ராமச்சந்திரன் அப்படின்னு எம்ஜிஆர் பேர்ல ஒரு மகன், இந்திரா பிரியதர்ஷினி அப்படின்னு இந்திரா காந்தி பேர்ல ஒரு பெண்ணை வளர்த்திருக்காங்க. நடிகைகள்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா பட வாய்ப்புகள்லாம் குறைஞ்சிடும் அப்படின்ற கருத்தையே போக்கியவங்க இவங்க தான். திருமணத்துக்கு அப்புறமா இவங்க நடிச்ச பல படங்கள் பெரும் வெற்றி படங்களா அமைஞ்சிருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அவங்களோட கணவர் ஸ்ரீஹர்ஷா காலமானாரு. அதுக்கப்புறமா எட்டு ஆண்டுகள் நடிப்பை தவிர்த்த இவங்க அதன் பிறகு தன்னோட முடிவை மாத்திக்கிட்டு பூவுக்குள் பூகம்பம், அடிமை விலங்கு, பரம்பரை, தாய்மேல் ஆணை, பொன்மனச்செல்வன், ஒரே தாய் ஒரே குலம், ஒன்ஸ் மோர் போன்ற படங்கள்ல நடிச்சாங்க. இந்திய அரசால பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்ட இவங்க தமிழக அரசோட எம்ஜிஆர் விருது, ஆந்திர அரசோட என்டிஆர் தேசிய விருது, பெங்களூர் பல்கலைக்கழகம் சார்பில் கௌரவ டாக்டர் பட்டமும் ரெண்டாயிரத்தி எட்டுல வாழ்நாள் சாதனையாளருக்கான இந்திய அரசோட தேசிய விருது, பிலிம்ஃபேர் சினிமா எக்ஸ்பிரஸ் பத்திரிகைகள் விருது அப்படின்னு பல விருதுகளை பெற்று சாதனை படைச்சிருக்காங்க இவங்க. பல ஆண்டுகளா திரையுலகில் தனக்குன்னு தனி இடத்தோட நிலைச்சு நிற்கிறது சரோஜா தேவியோட தனிப்பட்ட சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களோட சாதனையை இனி யாருமே முறியடிக்க முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.